ஏதாவது ஒரு சூழ்ச்சி பண்ணி கோடீஸ்வரியை வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும், கூடவே இந்த மகா ஐஸ்வர்யாவையும் சேர்த்து அனுப்பணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு அங்க நடக்கிறது எல்லாமே இவங்களுக்கு ஆப்போசிட்டா மட்டுமே தான் நடந்துட்டு இருக்கு. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் இவங்களுக்கு இவங்க நினைச்ச மாதிரி நடந்துட்டு இருக்கு. அதாவது இங்க விஜயோட கல்யாணம் நிற்கணும், அது மட்டும்தான் அவங்களோட எண்ணம். அதுக்கேற்றது போலதான் ஒவ்வொரு தடங்களும் ஒவ்வொரு இடத்துலையும் இந்த இந்த கல்யாணத்துக்காக அவங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலையும் ஏதாவது ஒரு தடங்கள் வந்துட்டே தான் இருக்கு. இது சித்ரா தேவியால் நிகழ்ந்தாலும் இன்னொரு பக்கம் இவங்க ரெண்டு பேருக்கும் ஜாதக பொருத்தம் இல்லை, இதெல்லாம் மறைச்சுதான் இந்த கல்யாணத்தையே பண்றாங்க. இதெல்லாமே நடந்துட்டு இருக்க நேரத்துல தான் இங்க சித்ரா தேவி இந்த கல்யாணத்தை நிறுத்தி அந்த பழியை மகா மேல தூக்கி போட்டா கண்டிப்பா மகாவை இந்த குடும்பமே வெறுத்து ஒதுப்பாங்க. அதை நம்ம நமக்கு சாதகமா யூஸ் பண்ணிக்க வேண்டியதான்ற மாதிரி கௌதம் கிட்ட சொல்ல, கண்டிப்பா இது மட்டும் நடந்துட்டா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேமான்னு கௌதம் இருந்துகிட்டு இருக்காங்க. இப்படி இவங்க ஒரு பிளான்ல இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அங்க மகா வந்துட்டு இந்த கல்யாணம் எந்த தடங்களும் இல்லாம ரொம்ப சீக்கிரமா நல்லபடியா முடியணும், அதுதான் நமக்கு முக்கியன்ற மாதிரி மகாவும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா கடைசியில நடக்க போறதே வேற. அதாவது இங்க கல்யாணத்துக்கான எல்லா ஏற்பாடுகளும் முடிஞ்சிருது. கல்யாணமும் நடக்க ஆரம்பிக்க போகுது. அதுக்கு முன்னாடி இன்விடேஷன் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்விடேஷன் எங்க பார்த்தாலும் கொண்டு கொடுக்குறாங்க. முக்கியமா இங்க பிரபா வீட்டுக்கு போறாங்க. பிரபாவை போய் பார்க்கலான்னு போனா பிரபா வீட்லயே இல்லை. எங்க ஆண்டி போனா அவ எப்பயுமே அவளை பார்க்க முடியல, ஃபோன் பண்ணா பேச மாட்றா, என்னதான் ஆச்சு ஆண்டி அவளுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் ஆண்டி அவளை எதுவும் திட்டினீங்களா, திரும்பவும் அவள் ட்ரெஸ் இப்படியெல்லாம் பண்றான்னு சொல்லி எதுவும் திட்டினீங்களான்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா தம்பி, அவ வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தா, எங்க போனா என்ன பண்றான்னு எங்களுக்கே ஒன்றும் தெரியலன்னு சொல்ல, சரிங்க ஆண்டி பிரபாவையும் கூட்டிட்டு வாங்க, அவ என்கிட்ட பேசாம இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்காண்டின்னு சொல்ல, இங்கே வந்து அனாமிகாவும் ஆமா நீங்க பிரபாவை கூட்டிட்டு வந்துருங்க, கல்யாணத்துக்கு கண்டிப்பா எல்லாரும் வரணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே வந்து அனாமிகாவும் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. என்னாச்சு, ஏன் இப்படி இருக்கான்னு தெரியலேன்னு எங்க பிரபாவை பத்தின புலம்பிட்டே வராங்க விஜய். கொஞ்சம் அமைதியா இரு விஜய், அனாமிகா சொல்றாங்க, நம்மளுக்கு கல்யாணம் ஆக போகுது, அந்த சந்தோஷத்துல நான் இருந்துட்டு இருக்கேன், நீ எதுக்கு தேவையில்லாததை மனசுல போட்டு குழப்பிட்டு இருக்கேன்னு சொல்ல, என்ன தேவையில்லாததுன்னு சொல்ற, பிரபாவால தானே நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தோம், இப்ப பிரபா நம்ம கூட இப்படி இல்லையே நினைக்கும் போது வருத்தமா தானே இருக்கும்னு சொல்றாங்க. நீ சொல்றது சரிதான், ஆனா அதுக்காக எந்நேரமும் பிரபா நம்ம கூட இருக்குன்னு நினைச்சா எப்படி, அவளுக்கும் வேலைக்கு போகணும், அவளும் படிக்கணும், இப்படி அவளுக்கும் நிறைய கடமைகள் இருக்கும்போது அவ நம்மளுக்காகவே வந்துகிட்டு இருக்க முடியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. நீ சொல்றது சரிதான், இனிமே நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம பிரபாவுக்கு ஒரு நல்ல லைஃப் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நீ சொல்றது சரிதான், கண்டிப்பா சீக்கிரமா அந்த வேலையை பார்த்துடலாம் அப்படின்னு அனாமிகா நினைக்கிறாங்க. எங்க அனாமிகா பிரபாவால தன்னுடைய வாழ்க்கையில பிரச்சனை வந்துருமோன்னு நினைச்சு இந்த மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆனா இங்க விஜய் வந்துட்டு கண்டிப்பா பிரபாவுக்கு ஒரு நல்ல சூப்பரான லைஃப் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலயும் இருந்துகிட்டு இருக்காங்க. இங்க எல்லாருக்கும் இன்விடேஷன்லாம் கொடுத்து முடியுது. இங்க சித்ரா தேவி வந்து ஒரு பிளான் வந்துட்டு கௌதம் கிட்ட சொல்றாங்க. இங்க மகாவை வச்சு எப்படியாவது கல்யாணத்தை நிறுத்தி ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் வந்துட்டு பண்றாங்க. இதை கேட்ட கௌதம் வந்துட்டு இதெல்லாம் சரியா வருமாமான்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் சரியா வரும்டா, நான் சொல்றதை மட்டும் ஏற்பாடு பண்ணுன்ற மாதிரி அவங்க காதுல சொல்ல, இங்க கௌதமும் சரின்னு மாதிரி சொல்லிடுறாங்க. ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. இந்த கல்யாணம் இனி எப்படி நடக்குதுன்னு நானும் பார்க்க தானே போறேன்ற மாதிரி இங்க சித்ரா தேவி ஒரு வித சபதத்தோட இருந்துகிட்டு இருக்காங்க.
அங்கே கல்யாணத்துக்கான எல்லா ஏற்பாடு முடியுது. கல்யாணமும் அடுத்த நாள் காலையில் ஆரம்பமாக போகுது. இப்படி குடும்பமே ரொம்ப குதூகலமாக சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்காங்க. இங்கே சூர்யாவோட ஃப்ரெண்டு ஸ்வேதாவும் கல்யாணத்துக்கு வராங்க. ஏற்கனவே இவங்க குடும்பத்தோட நெருங்கி பழக ஆரம்பிச்ச ஸ்வேதா இந்த கல்யாணத்துக்கும் வராங்க. முக்கியமாக மகா கூட அவங்க ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. இப்படி அவங்களும் இந்த கல்யாணத்துக்கு வராங்க. ரொம்ப தடபுடலாக நடந்துகிட்டு இருக்கு. அந்த நேரம் பார்த்து இங்கே வந்து பொண்ணை பார்க்கணுன்னு சொல்கிறாங்க ஸ்வேதா. சரி நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு மகா வந்துட்டு இங்கே ஸ்வேதாவை கூட்டிகிட்டு அவங்க ரூமுக்கு போகிறாங்க. ஆனால் அங்கே வந்துட்டு அனாமிகா இல்லை, அனாமிகா குளிக்க போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி நான் லேட்டாக பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே வராங்க. இங்கே வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க மகா கூட. மகா வந்துட்டு சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்க, முதல்ல நீ போய் உட்காரு, நீ எவ்வளோ நேரம் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பேன்னு சூர்யா சொல்கிறாங்க. சூர்யா சொல்கிறதை கேட்டு இங்கே அமைதியாக ஸ்வேதா பக்கத்தில் வந்து உட்கார ஸ்வேதா அப்போ தான் வந்துட்டு சூர்யா பற்றின விஷயங்களை இங்கே மகாட்ட சொல்கிறாங்க. சூர்யா ரொம்ப நல்ல பையன், அவனுக்கு இப்படி ஒரு பொண்ணு கிடச்சிருக்கா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவன் உங்களை பற்றியே தான் என்கிட்ட பேசிகிட்டு இருப்பான். அப்போ கூட நான் நினப்பேன் கண்டிப்பாக மகா வந்து ரொம்ப கொடுத்து வச்ச பொண்ணுன்னு, ஏன்னா இப்படி ஒரு அன்பான ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்கு நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும்ல அப்படின்னு சொல்ல, நிஜமாக தான் சொல்கிறீங்களான்னு கேட்குறாங்க. உங்களுக்குள்ளே இப்படி ஒரு லவ் இருக்கிறதுனால தான் நான் இப்போ கூட சூர்யா உங்களை வேலை கூட பார்க்க விடாமல் இப்படி உட்கார வச்சிருக்காங்கன்னு சொல்ல இங்கே சூர்யாவையே பார்த்து ரொமான்டிக்காக உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து இங்கே ஸ்வேதா சொல்கிறாங்க, சரி நான் வேற இன்னொரு முக்கியமான ஒரு இடத்துக்கு போயாகணும், இங்கே சூர்யாவோட கல்யாணம் சூர்யா வீட்டு கல்யாணன்றதுக்காக தான் நான் வந்தேன்னு சொல்கிறாங்க. பொண்ணையும் பார்க்கணும்னு நினச்சா பார்க்க முடியலை, சரி நான் விஜயாவை அதை பார்த்துட்டு போகிறேன்னு சொல்ல, அட இருங்க ஒரு நிமிஷம் சொல்லிட்டு இங்கே உட்கார வைக்கிறாங்க. இங்கே பாருங்க இவங்க இப்பயே கிளம்புறாங்களான்னு சொல்ல, அதெல்லாம் நீ இப்போ போகக்கூடாது ஸ்வேதா, என்னோட ஃப்ரெண்டாக நீ இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கல, இந்த கல்யாணத்தை முடிச்சுட்டு தான் நீ கிளம்பணும்னு சொல்கிறாங்க சூர்யா. இதை கேட்ட இங்கே வந்துட்டு மகா சொல்கிறாங்க, நீங்கள் பொண்ணை பார்க்கணும்னு சொன்னீங்கல்ல, பார்த்துட்டே போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்க ரெடி ஆகிறதுக்கு லேட் ஆகும், கல்யாணம் முடியும் லேட் ஆகுமேன்னு சொல்ல, சரி அது வரைக்கும் இருங்க ஒரு நிமிஷம், என்கிட்ட என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோஸ்லாம் இருக்குல்ல, நான் அதை உங்ககிட்ட காட்டுறேன்னு சொல்லிட்டு ஸ்வேதாவுக்கு தன்னுடைய ஃபோனில் இருக்க என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே எடுத்து காட்டுறாங்க. இதை பார்க்குறாங்க. பார்த்த உடனே ரொம்ப அதிரடியான ஒரு அதிர்ச்சியை வந்துட்டு கண்ணில் காட்டுறாங்க. என்னாச்சு ஸ்வேதா, பொண்ணு எப்படி இருக்குன்ற மாதிரி இங்கே மகாவும் கேட்க சூர்யாவும் வந்துட்டு இங்கே அனாமிகா ஃபேமிலியை பற்றி எடுத்து சொல்ல, போதும் நிறுத்து சூர்யான்னு சொல்கிறாங்க. என்னாச்சு, ஏன் திடீர்னு இப்படி கோவப்படுறேன்னு கேட்க, இதுதான் நீ உன் தம்பிக்கு பார்த்துருக்க பொண்ணா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், இவங்க ஃபேமிலியெல்லாம் நல்ல ஃபேமிலி தானே, நாங்கள் விசாரிச்சிருமே அப்படின்னு சொல்ல, அப்போது இது காதல் கல்யாணமான்னு கேட்குறாங்க. எப்படி உனக்கு தெரியும்? ஆ கண்டிப்பாக இது காதல் கல்யாணம் தான், விஜய்க்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வீட்டில் வந்து பேசினா எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த குடும்பத்தை, அதனால தான் உடனே ஓகே சொல்லிட்டோன்னு சொல்கிறாங்க. உன் தம்பி லவ் பண்ணால் எந்த பொண்ணை வேணாலும் பிடிச்சி உன் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவியா? அந்த பொண்ணு எப்படி, அந்த பொண்ணோட குடும்பம் எப்படின்னு இப்படி எதை பற்றியுமே யோசிக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் என்னாச்சு, இவங்களை பற்றி எதுவும் உனக்கு விஷயம் தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. எங்கள் மகாவும் ரொம்ப அதிர்ந்து போய் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போதான் ஸ்வேதா சொல்கிறாங்க, இப்போ இது வரைக்கும் இவங்க குடும்பத்தை பற்றி உனக்கு எந்த ஒரு நியூஸும் தெரியாது அப்படித்தானே அப்படின்னு கேட்க, என்ன ஸ்வேதா சொல்கிற அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சியாக கேட்குறாங்க சூர்யாவும்.
அப்பதான் எங்க அனாமிகாவை பத்தின விஷயத்தையே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இவ என் கூட பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தவ, அதுவும் ஒரு காலத்துலன்னு சொல்ல, என்ன ஸ்வேதா சொல்றேன்னு அதிர்ச்சியாக கேட்க, ஆமா இவ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தவ தான். இவ ஒரு பையனை ரொம்ப உருகி உருகி லவ் பண்ணா. நாங்கெல்லாம் ஒரே ஹாஸ்டல்ல தங்கியிருந்தோம். அந்த பையன் கூட இவ நிறைய இடங்களுக்கு டேட்டிங்லாம் போயிருக்கா. அப்படி இருக்கப்போ இந்த பையனை வந்துட்டு இவ சொத்து காரணமாக நிராகரிச்சிட்டான், வேணான்னு தூக்கி போட்டுட்டான். அந்த பையன் இவ தான் வேணும்னு ஒத்த காலில் நின்னான். இவ முடியவே முடியாதுன்னு சொன்னதுனால அவ சூசைட் அட்டம் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலி இப்போ வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ கூட அவங்க ஃபேமிலிக்காக எப்போவாவது என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் அதுக்கப்புறம் இவ தன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சான். அடுத்த பையன் அடுத்த பையன்னு சொல்லி இப்படி அவங்க கூட கொஞ்ச நாள் வரைக்கும் அவங்களோட பணம் காசுன்னு எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இப்படி அவ தன்னுடைய வாழ்க்கையை பற்றி ரொம்ப சந்தோஷமா அப்படித்தான் இப்படி சொத்தையே சேர்த்து வச்சிருப்பாங்க போலன்னு சொல்ல, இப்போ உன் தம்பி சூர்யா, அதுவும் உங்க குடும்பம் பெரிய குடும்பம்ன்றதுனால இப்படியே உன் தம்பி விஜய்க்கு வலை விரிச்சு இங்க இதே குடும்பத்துல செட்டில் ஆகலான்றதுக்காக தான் கல்யாணம் வரைக்கும் வந்து உட்காந்துருக்கான்னு சொல்ல, இவ சொல்ற உண்மையெல்லாம் கேட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க சூர்யாவும் மகாவும். என்ன சொல்றீங்க நீங்கன்னு சொல்ல, நான் எதுக்காக போய் சொல்ல போறேன், இதோ பாரு என்கிட்ட போட்டோஸ்லாம் இருக்குன்னு சொல்லி இங்க ஆதாரத்தோட போட்டோஸ் எல்லாத்தையும் காட்ட இங்க சூர்யாவுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. எங்க தாத்தாவோட உடம்பு கண்டிஷன் வேற சரியில்லை, இந்த நேரத்துல இந்த கல்யாணம் நின்னுச்சுன்னா என்ன ஆகுமோன்னு நினைச்சு ரொம்ப பயப்படுறாங்க. முக்கியமா அனாமிகா இந்த குடும்பத்துக்கு மருமகளா வரவே கூடாது, இப்படி கீழ்த்தரமான செயலை செய்யற பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு மருமகளா வந்தா நம்ம குடும்பத்துக்கும் கெட்ட பேரு, விஜயோட வாழ்க்கையும் நாஸ்தியா போகும்னு நினைச்ச சூர்யா என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்க நேரத்துல அப்பதான் இங்க பிரபா மாமா பக்கத்துல வந்து நிக்கிறாங்க. மாமா உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்ல அங்க ஏதோ வேணும்னு கேக்குறாங்க, கொஞ்சம் வரீங்களா வந்து எடுத்து தரீங்களான்னு கேட்க உடனே விஜய்க்கு ஒரு விஷயம் தோணுது. இங்க பிரபாவை பாக்குறாங்க, மகாவையும் பாக்குறாங்க. மகாவை பார்த்த உடனே மகாவுக்கு புரிஞ்சிடுது, இங்க தலையை ஆட்டுறாங்க வேண்டான்னு சொல்லி. ஏற்கனவே முகமூடி நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுனாலதான் இப்ப வரைக்கும் இந்த குடும்பத்துல பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இதுல இன்னொரு தங்கச்சியும் இந்த குடும்பத்துல மருமகளாக்கணும்னு நினைச்சோம், அப்புறம் அவ்வளவுதான்ற மாதிரி யோசிக்க, இங்க நீ நினைக்கிறதெல்லாம் எனக்கு புரியுது மகா, ஆனா இதை விட்டா வேற வழியில, தாத்தா நல்லா இருக்கணும்னு நினைச்சுனா எனக்கான இந்த உதவியை மட்டும் செய்யணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அங்க சித்ரா தேவி இதெல்லாம் தெரியாம வேற ஒரு பிளானிங்ல பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரம் அங்க கௌதமும் சித்ரா தேவிக்கு உறுதுணையா இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இங்க வந்துட்டு சூர்யா சொல்றாங்க, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்ல, அது எப்படிங்க அப்படின்ற மாதிரி மகா அதிர்ச்சியாக, அது நடக்காது, அதை நான் பாத்துக்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மணமேடைக்கும் வந்துடுறாங்க அனாமிகா. இதுக்கப்புறம் நம்ம என்னங்க பண்ண முடியும்னு மகா யோசிக்க, அதுக்குள்ள இங்க சூர்யா வந்துட்டு இந்த கல்யாணம் நடந்துடவே கூடாதுன்னு நினைச்சவங்க இங்க ஸ்வேதா மூலமா அந்த போட்டோஸ் எல்லாத்தையும் அங்க இருக்கிற டிவியில எல்லாத்தையும் போட எல்லாருமே அதை திரும்பி பார்க்க தாத்தா பாட்டின்னு எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே தாத்தாவுக்கு மயக்கம் வர மாதிரி ஆக எங்க மகா போய் தாங்கி பிடிக்க அங்க வர சூர்யா எங்க தாத்தாட்ட சொல்றாங்க, இதுதான் தாத்தா உண்மை, இப்பதான் தாத்தா எனக்கு இந்த விஷயமே தெரிஞ்சதுன்னு சொல்ல, இங்க விஜய் அனாமிகாவை பார்க்க அனாமிகா அப்படியே பதட்டத்துல தலை குனிஞ்சு நிக்க, அதெல்லாம் உண்மையா இருந்தாலும் இப்ப நான் உன்னை உண்மையா லவ் பண்றேன், நீ இல்லாம என்னால வாழ முடியாது விஜய் அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. இங்க அவங்க அம்மா அப்பாவும் என் குடும்பத்தோட மானத்தையே வாங்கிட்டல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்ற மாதிரி சூர்யாவை பார்த்து சொல்ல, உன் குடும்ப மானத்தை வாங்கினது நானா இல்லை உன் பொண்ணான்ற மாதிரி எங்க சூர்யா திரும்பி அனாமிகாவையும் அனாமிகா அம்மா அப்பாவையும் பத்தி கேட்குறாங்க.
அவங்க எதுவும் பேசாம அமைதியா நிக்க இங்க தாத்தாட்ட சொல்றாங்க, இந்த கல்யாணம் இப்போ இங்க நடக்கும் தாத்தா அப்படின்னு பேசிட்டு இருக்க உடனே சித்ரா தேவி, என்ன நம்ம ஒரு பிளான் பண்ணா இங்க வேற மாதிரி நடக்குது, மகாவை வச்சு இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு ஆசைப்பட்டோம், ஆனா இப்போ என்னடானா சூர்யா மூலமா இந்த கல்யாணம் நிக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துடுச்சு, இப்போ மகாவும் இந்த வீட்டை விட்டு போக மாட்டா, ஆனா ஒன்னே ஒண்ணுடா, ஆனா இந்த கல்யாணம் நின்ன வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்டா அப்படின்னு இங்க சித்ரா தேவி கௌதம்கிட்ட சொல்லிட்டு இருக்கா. ஆமாம்மா ஏதாவது ஒண்ணு நடந்துச்சே அது வரைக்கும் சந்தோஷம் தானே பேசிட்டு இருக்காங்க. இங்கே உடனே சூர்யா சொல்றாங்க, எப்படிப்பா கல்யாணம் நடக்கும், அதான் பொண்ணே இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கும் போது எப்படிப்பா நடக்கும்னு தாத்தா சொல்ல, அதுக்கு சூர்யா அதெல்லாம் நடக்கும் பண்ண சொல்லி எங்க கோடீஸ்வரிகிட்ட போய் பேசுறாங்க. ஆண்டி உங்க வீட்டு பொண்ணை எங்க போ விஜய்க்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்களான்னு சொல்லி கேட்க எங்க கோடீஸ்வரி அதிர்ச்சியில பார்க்க இப்போ இப்படி ஒரு வார்த்தை இவங்க வாயிலேருந்து வந்துருச்சேன்னு நினைச்சு ரொம்ப அதிர்ச்சியா பார்த்துட்டு இருக்காங்க. இங்க கோடீஸ்வரிக்கு பதிலே வரல, அவங்க அப்பாவுக்கும் பதிலே வரல. இல்லை தம்பி, ஏற்கனவே ரெண்டு பொண்ணை அந்த வீட்டில் கட்டி கொடுத்து நாங்கள் படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கோம், இதில் பிரபாவையும் அந்த வீட்டுக்கு மருமகள் ஆக்கணுமா அப்படின்ற மாதிரி சொல்ல எங்கள் காயத்ரிகிட்ட போயிட்டு சித்ராதேவி மெல்ல ஏற்றி விடுறாங்க. பார்த்தீங்கல்ல, உங்களுக்கு பெரிய இடத்துல இருந்து மருமக வரக்கூடாதுன்றதுக்காக இந்த சூர்யா எப்படிப்பட்ட வேலையை பார்க்குறான் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல இங்கே உடனே சித்ராதேவி பார்த்து முறைச்சிட்டு எங்கள் காயத்ரி போய் கேட்குறாங்க, என்னோட பையனுக்காக நான் இப்போ உங்ககிட்ட கேட்குறேன், மகாவை பற்றி தெரியும், இப்போ ஐஸ்வர்யாவை பற்றி நான் புரிஞ்சுக்கிட்டேன், மகா ஐஸ்வர்யாவை நீங்கள் நல்ல பொண்ணுங்களாக தான் வளர்த்துருக்கீங்க, அப்படி இருக்கப்போ பிரபாவும் நல்ல பொண்ணாக தானே இருப்பா, அதனால நான் கேட்குறேன் பிரபாவை நீங்கள் எனக்கு மருமகளாக கொடுப்பீங்களான்னு சொல்லி எங்கள் காயத்ரியை கேட்க இதை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. முக்கியமாக சித்ரா தேவிக்கு செருப்படியாக இருக்குது. என்னதான் இவகிட்ட ஏற்றி விட்டாலும் இவ திரும்பவும் அந்த வீட்டு பொண்ணு தான் தனக்கு மருமகளாக வரணும்னு பேசிகிட்டு இருக்காளே நினச்சி ரொம்ப அதிர்ச்சியில் இருக்க எங்கள் ராஜலட்சுமிக்கு என்ன பேசுறேன்னு தெரியல. தாத்தா பாட்டியும் சொல்கிறாங்க, என்னம்மா கோடீஸ்வரி எல்லாரும் கேட்குறோம், நீ என்னம்மா ஒரு பதிலும் பேச மாட்டேன்னு சொல்ல, இதில் உங்கள் எல்லாருக்கும் சம்மதம்னா எனக்கும் சம்மதம் தான், ஆனால் பின்னால் எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு தான் பயமாக இருக்குன்னு சொல்ல, எந்த பிரச்சனையும் வராது, உங்கள் பொண்ணை நான் என் பொண்ணாக பார்த்துக்கிறேன்னு எங்கள் காயத்ரி சொல்கிறாங்க. இதனால் இங்கே பிரபாவை மணப்பெண் போல அலங்கரித்து இங்கே மேடைக்கும் கூட்டிகிட்டு வர இங்கே விஜய்க்கு ஒரு பக்கம் விருப்பமே இல்லைனாலும் ஏமாத்தத்துலேருந்து வெளியே வர முடியலைனாலும் இங்கே தாத்தா பாட்டி அம்மா எல்லாருக்காகவும் இந்த கல்யாணத்தை பண்ணிக்க சம்மதிக்கிறாங்க. அதே நேரம் பிரபாவும் வந்துட்டு என்னதான் விஜய் லவ் பண்ணியிருந்தாலும் சம்மதம் இல்லாமல் நடக்கிற கல்யாணம் சந்தோஷமே இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கேன்னு நினச்சிட்டு இருந்துட்டு இருக்காங்க. அவங்க கல்யாணம் எல்லார் முன்னிலையிலையும் சிறப்பாக முடியுது. அதே நேரம் அனாமிகாவை வந்துட்டு அந்த இடத்த விட்டே வெளியில பிடிச்சு தள்ளி விட்டுறாங்க. இப்போ அனாமிகா தான் ஒரு புது எதிரியா இங்கே சூர்யாவுக்கும் ஆக போறாங்க. அதே நேரம் இங்கே வந்துட்டு சூர்யா நினைச்ச மாதிரி கல்யாணமும் நல்லபடியாக முடியுது.